இந்திய அமெரிக்க அரசியல் உறவு என்பது போலித்தனமானதாகவே கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. தேவையை பொறுத்து இருவரும் இணைந்து கொள்வர். மற்ற நேரங்களில் இந்தியா பாகிஸ்தான் கூட உடையான பிரச்சனையை அமெரிக்கா கையில் எடுத்து இந்தியாவை மிரட்டி வருவது எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மை. பாகிஸ்தானை வைத்துதான் இந்தியாவின் வளர்ச்சியை அமெரிக்கா காலகாலமாக தடுத்து நிறுத்தி வந்தது. இந்த நிலையில் இந்திய அமெரிக்காவின் உறவில் தற்சமயம் இருந்த ஒரு நட்புத்தன்மையை அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தற்சமயம் பெருவாரியாக கெடுத்து வருகிறார். இந்தியர்களுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக பல்வேறு நிறுவனங்களில் ஆட்குறைப்புகளையும் விசாவில் பல்வேறு விதமான மாற்றங்களையும் தொடர்ந்து செய்து வருகிறார். இதனால் இந்திய மக்களுக்கு, அதாவது அமெரிக்காவில் வாழும் இந்திய மக்களுக்கு கடும் பாதிப்புகளை தந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்திய மக்களுக்கு செய்து வருகிறார். இதில் அமெரிக்காவின் ஆசைப்படி இந்தியா நடக்க வேண்டும் என வற்புறுத்துகிறார். பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒடுக்க நினைத்த இந்தியாவை மிரட்டி வைத்தது அமெரிக்க ட்ரம்ப் அரசு. ஆனால் இது தொடர்கதையாக இருக்க முடியாது. தொடர்ந்து ஒருவரை தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தால் அவர்கள் எதிர்த்து அடிக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுத்துவிடும். எதிரிதான் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வான். அவ்வாறாக அமெரிக்கா கொடுக்கும் தொல்லையில் இந்தியா அடுத்த முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உருவாக்கிவிட்டார். ஜோதிடப்படி இந்திய பிரதமர் மோடி விருச்சக ராசி. அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் விருச்சக ராசியில் பிறந்திருக்கிறார்கள். ட்ரம்பிற்கு தற்சமயம் நடப்பது போதாத காலமாக இருக்கிறது. அதுவும் அஷ்டம குரு என்பது இவர்களுக்கு பெரும் பாதிப்பை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்சமயம் இருக்கிறது. பொதுவாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு முடக்கு ராகுவும் அதே நேரம் அஷ்டம குருவும் அவர்களை நிம்மதி இழக்கச் செய்கிறது. பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் தான் தூங்கவில்லை என்றால் மற்றவர்களையும் தூங்க விட மாட்டார்கள். அதன் அடிப்படையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொல்லை கொடுக்க நினைக்கிறார். ஆனால் இந்த நிலை கட்டாயமாக அவருக்கு நன்மையை தராது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அசிங்கப்படக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. அடுத்த பிப்ரவரிக்குள் அவருக்கு கெட்ட நேரம் உச்சத்தில் இருப்பதால் ட்ரம்புக்கு அடுத்தடுத்து சோதனைகள் தொடர்ந்து நடக்கக்கூடிய காலம் இருக்கிறது.
உலக அளவில் நாட்டாமை செய்யும் ட்ரம்ப் தற்சமயம் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கப் போகிறார். அவமானமும் உடல்நிலை பாதிப்பும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ட்ரம்ப் ஜாதகப்படி இருக்கிறது. அதனால் ட்ரம்ப் மேலும் மேலும் பிரச்சனைகளை இழப்பதால் அவருக்கு பின்னடைவுகளையே ஏற்படுத்தும். அதேபோல் இந்தியாவில் இந்திய பிரதமர் மோடிக்கும் சாதகமான சூழ்நிலை இல்லாததால் அவரும் என்ன செய்வதென்று தவித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலை தான் தற்சமயம் நடைபெறுகிறது. ஆகலால் இரு தலைவர்களும் பொறுமை நிதானத்துடன் ஒவ்வொரு விஷயத்தையும் அடியெடுத்து வைப்பது இந்திய அமெரிக்கர்களுக்கு நல்லது.